தமிழ்நாட்டில் கோவிட் வந்து அதிகமாக ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்குது. கூடவே நம்ம பசங்களுக்கும் வந்து ஸ்கூல் ரீஓப்பன் ஆயிடுச்சு. ஸோ பசங்களுக்கெல்லாம் வராமல் இருக்கணும் அப்படின்னா கோவிட் வந்து ப்ரிவென்ஷன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஃபுட்டில் வந்துட்டு ப்ரிவென்ஷனாக என்ன பண்ணணும் அப்படின்னா zinc, vitamin C and vitamin D rich foods வந்து எடுத்துக்கணும். ஜிங்க் என்ன அப்படின்னா வந்துட்டு கீரைகள், பயிர்கள், ப்ளஸ் நம்ம நட்ஸ். ஸோ இதிலலாம் வந்து ஜிங்க் அதிகமாக இருக்குது. விட்டமின் சினா வந்து ஃப்ரூட்ஸில் இருக்கும், பெரிய நெல்லிக்காயில் இருக்குது அதிகமாக. அண்ட் நம்ம விட்டமின் டி அப்படிங்கும் போது மஷ்ரூம்ஸ் அண்ட் ஃபிஷ் எல்லாமே வந்து இருக்குது. ஸோ நிறையா வந்து இந்த மாதிரியான ஃபுட்ஸ் வந்து குழந்தைங்களுக்கு கொடுங்க. ஸ்நாக்ஸ் டைமில் வந்துட்டு நட்ஸு கொடுங்க. லஞ்சுக்கு வந்து கீரை அண்ட் ப்ரோட்டீன்ஸ் அதிகமாக வந்து கொடுங்க. தண்ணி வந்து அதிகமாக குடிக்க சொல்லுங்கள். Because நம்மளை விடவும் குழந்தைங்க தான் டெய்லியும் வந்து நிறைய பேர்த்து கூட வந்து உட்கார்றாங்க. ஸோ உங்களுக்கு எக்ஸ்போஷர் வந்துட்டு அதிகமாக இருக்கலாம். அதனால் வந்து அவங்களுக்கு ரொம்ப ப்ரிவென்ஷன் ரொம்ப முக்கியம். டெய்லியுமே வந்துட்டு கண்டிப்பாக எல்லாருமே மாஸ்க் வந்து யூஸ் பண்ணுங்க. குழந்தைங்களுக்கும் வந்து மாஸ்க் வந்து கொடுத்து அனுப்புங்க யூஸ் பண்ணுறதுக்கு. இது போக உங்களுக்கு ஏதாவது மைல்டு சிம்டம்ஸ் ஏதாவது ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா நம்ம சித்தால வந்து கபசுர குடிநீர் இருக்கும். ஸோ அது வந்து கஷாயம் மாதிரி போட்டு காலையில் ஒரு டைம் குடிங்க, ஈவினிங் ஒரு டைம் குடிங்க. கஷாயம் போட்டு வச்சுட்டு அப்படியே மார்னிங் அண்ட் ஈவினிங் குடிக்கக்கூடாது. எப்பவுமே மார்னிங் ஒரு டைம் ஃப்ரெஷ்ஷாக போட்டு குடிக்கணும், ப்ளஸ் ஈவினிங் ஒரு டைம் ஃப்ரெஷ்ஷாக போட்டு குடிக்கணும். தமிழ் மருத்துவமான சித்த மருத்துவத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு ஃபாலோ பண்ணுங்கள்.